தற்காலிக திருமணம் தற்கால உலமாக்களால் விபச்சாரத்துக்கு நிகரானது என குறிப்பிடப்படுகிறது. மது ஒரு குறிப்பிட்ட காலம் வரை தடை செய்யப்படவில்லை. அதற்கான பொருத்தமான காலத்தில் அதனை இறைவன் தடை செய்தான். ஆனால் தற்காலிக திருமணம் தடை செய்யப்பட்டாலும் யுத்தம் ஒன்றின் போது மீண்டும் அனுமதிக்கப்பட்டு மீண்டும் சிறிது காலம் கழித்து ஹராமாக்கப்பட்டது. இந்த குறிப்பிட்ட காலத்தில் பொறுமை, நோன்பு போன்ற நல்லமல்களை கட்டளையிடாமல் தற்காலிக அனுமதி வழங்கப்பட்டது. இதனை எவ்வாறு புரிந்து கொள்ள வேண்டும் என்றதுதான் இந்த கேள்வி. நான் இந்த கேள்வியை முதலாவது தற்காலிக திருமணம் சம்பந்தமாக வந்துள்ள ஹதீஸ்கள் ரெண்டு ஒன்றை சொல்லி தொடங்குறது நல்லம்னு நினைக்கிறேன். இது முஸ்லீமில், புகாரியில், முஸ்லீமில் வந்திருக்கிற ஹதீஸ்கள், இன்னும் சில கிரந்தங்கள்லேயும் இது வந்திருக்குது. முஸ்லீமில் 2509வது ஹதீஸாக வந்திருக்கிற ஹதீஸை நான் இங்கே தொடங்குறேன். இமாம் முஸ்லீம் அதுக்கு தலைப்பிடும் போது இப்படி தலை போடுறாங்க: பாபு நிக்காஹுல் முத்தா இன்னஹு உபீஹ சும்ம நுசிஹ சும்ம உபீஹ சும்ம நுசிஹ வஸ்தகர்ர தஹ்ரீமுஹு இலா யௌமில் கியாமா என்று அதுக்கு தலைப்பிட்டிருக்கிறாங்க. அதாவது நிக்காஹுல் முத்தா என்ற அத்தியாயம் அது அனுமதிக்கப்பட்டு பின்னர் அனுமதி நீக்கப்பட்டு பின்னர் அனுமதிக்கப்பட்டு பின்னர் அனுமதி நீக்கப்பட்டு மறுமை நாளும் வரும் வரையில் அது ஹராமானதாகவே நிலைப்பதாக காணப்பட்டது என்றுதான் இமாம் முஸ்லிம் அந்த அத்தியாயத்துக்கு தலைப்பிட்டிருக்கிறார். இந்த தலைப்பிலிருந்தே விளையும் கொள்ளலாம். நீங்கள் அந்த கேள்வி கேட்ட சகோதரர் சொன்ன மாதிரி அனுமதிக்கப்பட்டு திரும்ப நீக்கப்பட்டு திரும்ப அனுமதிக்கப்பட்டு திரும்ப மொத்தமாக அது ஹராமாக்கப்பட்டது, மறும நாள் மட்டும் அது ஹராமானது என்று இமாம் முஸ்லிம் தலைப்பிட்டிருக்கிறார். அது கீழே அவர் அதுக்கான ஹதீஸ்களையும் சொல்றார். இப்போ சபுரா என்ற சஹாபி அறிவிக்கிறார், நஹா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனில் முத்தா வகால இன்னஹா ஹராமுன் மின் யௌமிக்கும் ஹாதா இலா யௌமில் கியாமா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முத்தா திருமணத்தை தடுத்தார்கள். அது இன்றிலிருந்து மறுமை நாள் வரையில் உங்களுக்கு ஹராமானது என்று சொன்னார்கள். இன்னொரு ஹதீஸ் பாருங்க, இன்னி கது குந்து அதின்துலக்கும் ஃபில் இஸ்திம்தா மினன் நிசா. நான் உங்களுக்கு பெண்களை அனுபவிப்பதை, அதாவது முத்தா அடிப்படையில் திருமணம் செய்வதனை அனுமதித்திருந்தேன். வ இன்னல்லாஹ் ஹர்ரம தாலிக இலா யௌமில் கியாம். இனி அல்லாஹு தாலா அதனை மறுமை நாள் வரையில் ஹராமாக ஆக்குகிறான். ஒமன்கான இந்தஹு ஷைஉன் ஃபல் யுஹல்லி சபீலஹு.
யாராவது அப்படியான திருமணம் செய்திருந்தால் அதனை இப்போதிருந்து விட்டுவிடட்டும். ஒலா தஹுது மிம்மா ஆத்தை துமுஹுன்ன ஷைஅன். அவ்வாறு முத்தா திருமணம் செய்யும் போது பெண்களுக்கு ஏதாவது கொடுத்திருந்தால் அவற்றில் எதையுமே பெற்றுக்கொள்ள வேண்டாம். பெண்களுக்கு கொடுத்திருப்பதில் எதையுமே நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டாம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக இந்த ஹதீஸில் பார்க்கும். அப்போ இந்த ரெண்டு ஹதீஸும் எங்களுக்கு மிகவும் தெளிவாக சொல்லுதோ, முத்தா திருமணம் என்பது மறுமை நாள் வரும் மட்டும் ஹராமாக்கப்பட்டது. ஆரம்பத்தில் அது ஹலாலாக்கப்பட்டாலும் கூட, அனுமதிக்கப்பட்டாலும் கூட, பின்னர் அனுமதி மறுக்கப்பட்டு திரும்பவும் அனுமதிக்கப்பட்டு திரும்ப அனுமதிக்கப்பட்டது, அனுமதி அந்த மறுக்கப்பட்டது என்று நாங்கள் காண்றோம். இப்போ இங்கே கேட்ட சகோதரர் சொல்லியிருக்காரு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேறு சில ஹதீஸ்களில் திருமணம் முடிக்க உதாரணமாக வசதி இல்லாதவர் நோன்பு நோக்கட்டும் என்று சொல்லியிருக்கிறாங்க தானே, அது மாதிரி நோன்பு நோட்டல், பொறுமையாக இருத்தல் போன்ற வணக்கங்களை சொல்லி இருக்கலாமே என்று இதை அனுமதிப்பதை விட என்ற மாதிரி அந்த கேள்வியை அமைச்சிருக்கிறார். ஆனால் நீங்கள் இங்கே கவனத்தில் கொள்ளணும் ரெண்டு விஷயங்களை. ஒன்று, அந்த குறிப்பிட்ட சஹாபாக்கள் மிகவும் மோசமான ஜாஹிலியத் சூழலிருந்து போட்டு இஸ்லாத்துக்கு வந்தவர்கள். முழுக்க இஸ்லாமிய சூழலில் இருந்தவர்கள் அல்ல, ஆரம்பத்தில் முழுக்க முழுக்க ஜாஹிலியத் சமூகத்தில் வாழ்ந்தவர்கள். ஜாஹிலியத் சமூகத்தில் அந்த காலத்தில் ஜாஹிலியத் சமூகத்தில் மூன்று குற்றங்கள் மிகவும் ஆழமாக சமூகத்தில் புரையோடி போயிருந்தது. ஒன்று மது, ரெண்டு வட்டி, மூணு விபச்சாரம். இந்த மூன்றும் மிகவும் கடுமையாக அந்த சமூகத்தில் புரையோடி போயிருந்தது. எனவே அதிலிருந்து மக்களை மீட்டுவதாக இருந்தால் அது ஒரே அடியாக சாத்தியமில்லை. எனவே தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படியான ஏற்பாடுகளை தற்காலிகமாக செய்தார்கள் சொல்லி நாங்கள் காண்றோம். இது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் என்னென்னா, இப்படியான அனுமதிக்கப்பட்ட ஹதீஸ்களை படிக்கும் போதோ, நான் இப்போ அதை இங்கே வாசி காட்டல, நேரம் எடுத்துரும். அந்த ஹதீஸ்களை வாசி காட்டும் போதோ வாசிக்கும் போது எங்களுக்கு என்ன வழங்குதுன்னா, ரெண்டு காரணங்களை, ரெண்டு நிலைமைகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனை அனுமதித்தார்கள். ஒரு நிலைமை என்னென்னா, யுத்த காலத்தில் யுத்தத்துக்காக போகும்போது. ரெண்டாவது நிலைமை என்னென்னா, பிரயாணத்தில் போகும்போது. அப்போ உங்களுக்கு தெரியும், பிரயாணத்தின் போதோ யுத்தத்தின் போதோ நோன்பு பிடிச்சு கொண்டிருக்கிறேன்னு சொல்றது நடைமுறையில் சாத்தியமானது அல்ல. எனவே இந்த பின்னணியில தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்களுக்கு தெரியும், இந்த காலத்தில் யுத்தம் செய்கிற மாதிரி அல்ல, ஒரு கொஞ்ச தூரம் போனாலும் கூட நீண்ட காலம் எடுக்கும். அதுக்கு சில நேரங்களில் 3-4 மாதங்கள் யுத்தத்தில் இருந்துருவாங்க, அல்லது ஒரு மாதம் இருப்பார்கள், 15-20 நாட்கள் இருப்பார்கள். இப்படி நீண்ட காலம் இருக்கக்கூடிய சூழல் தான் அந்த காலத்து யுத்த ஒழுங்குகள். இந்த காலத்தில் மாதிரி பிரயாண ஒழுங்குகள் அந்த காலத்தில் இல்லாத காரணமாக ஒட்டகையோ கழுதையோ குதிரையோ இதுகள் தான் பிரயாணம் செய்வோம். எனவே நீண்ட நாட்கள் தங்க வேண்டி, வீட்டுக்கு வெளியில தங்க வேண்டி வரும். எனவே தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சந்தர்ப்பத்தில் அனுமதித்தார்கள். இந்த ரெண்டு சந்தர்ப்பத்திலையும் அனுமதித்தார்களே தவிர சமூகமாக வாழும் போது அல்ல. உதாரணமாக மதீனாவுக்கு வாழ்ந்து கொண்டிருக்கும் போது இப்போ நீங்கள் முத்தா திருமணம் செய்யலாம்னு அப்படி அனுமதிக்கல. இப்படியான பிரயாணத்தின் போது அல்லது யுத்தத்தின் போதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதித்தார்கள். இப்போ அந்த சந்தர்ப்பத்தில் இப்படி இந்த நோன்பு பிடித்தல் போன்ற விஷயங்களை ஏவுறது நடைமுறையில் சாத்தியமில்லை. எனவே தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முத்தா திருமணத்தை அனுமதித்து பிறகு அதனை மாற்றி திரும்பவும் அனுமதிச்சு திரும்பவும் மாற்றினார்கள். திரும்ப மாற்ற நேரம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொன்னார்கள், மறுமை நாள் மட்டும் இது ஹராமானது என்ற கருத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே இந்த அடிப்படையில் நாங்கள் இதை முத்தா திருமணம் இப்போ ஹராமானதுன்னு சொல்கிறோம். இப்போ நாங்கள் இதை இன்னொரு வகையிலையும் பார்க்கறது நல்லம்னு நினைக்கிறேன். நாங்கள் இந்த ஒன்று இப்போ ஹதீஸ்களை சொன்னோம், இன்னொரு அடிப்படையிலையும் நாங்கள் இது ஏன் ஹராமாக்கப்பட்டது என்றதை கொஞ்சம் சொல்றதுக்கு பார்ப்போம். மக்காசிது ஷரியா, இஸ்லாமிய சட்டத்துக்கு இலக்குகள் அல்லது நோக்கங்கள் இருக்கு. இஸ்லாமிய சட்டத்தில் ஏதாவது ஒரு கிளை பிரிவாக இருந்தாலும் கூட அதுக்கு நோக்கங்கள் அல்லது இலக்குகள் இருக்கும். அந்த இலக்குகள் இங்கே நாங்கள் பார்த்தால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோ அல்லது அல் குர்ஆனோ இந்த திருமணத்துக்கான நோக்கங்களை சொல்லும் போது சூரத்து நஹல்ல 72வது வசனத்திலையும் திரும்ப சூரத்து ரூம்லையும் அல்லாஹு தாலா ரெண்டு வகையில் இந்த நோக்கங்களை சொல்றான். முதலாவது பாருங்க, வல்லாஹு ஜாலலக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜன் வஜாலலக்கும் மின் அஸ்வாஜிக்கும் பனீன வஹஃபதத்தன். அல்லாஹு தாலா உங்களிலிருந்தே உங்களுக்கான சோடிகளை அமைத்தான். அதன் மூலமாக உங்களுடைய அந்த மனைவிமார்களின் மூலமாக உங்களுக்கு பிள்ளைகளையும் பேர பிள்ளைகளையும் ஆக்கினான் என்று அல்லாஹ் அந்த சூரத்து நஹல்ல சொல்றான். சூரத்து ரூம்ல ஒமின் ஆயாத்திஹி அன் ஜஅல லக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜன் லிதஸ்குனு இலைஹா வஜால பைனக்கும் மவத்தத்தன் வ ரஹ்மா என்று அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள் ஒன்றுதான் உங்களிலிருந்தே உங்களுக்கு சோடிகளை படைத்திருப்பதும் அந்த சோடியிடத்தில் நீங்கள் அமைதி காணக்கூடிய நிலை அமைத்திருப்பதும் உங்களுக்கு மத்தியில் இரக்கத்தையும் அன்பையும் ஏற்படுத்தியிருப்பதும் அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள் ஒன்றாகும் என்று அந்த வசனங்கள் சொல்லும். இந்த ரெண்டு வசனங்களும் நான் சொன்ன இந்த சூரத்து நஹல், சூரத்து ரூம் என்று இந்த ரெண்டு வசனங்களும் ரெண்டு கருத்துக்களை எங்களை சொல்லும். முதலாவது சொல்லுதோ மனித பரம்பரை, தொடர்ந்து செல்வதற்கான ஒரு ஏற்பாடு என்று முதலாவது வசனம் எங்களுக்கு சொல்லும். அதன் மூலமாக உங்களுக்கு தெரியும், பிள்ளைகள், பேரப்பிள்ளைகள் அப்படி தொடராக மனித பரம்பரை செல்ல வேண்டும். அந்த மனித பரம்பரையை சும்மா சொல்ல மாட்டாது, அது அதற்கு ஒரு பயிற்றுவித்தல், தர்பியத்துன்னு நாங்கள் சொல்லுவோம், ஹதானா வளர்த்தல் என்று சொல்லுவோம். இந்த மாதிரியான ஒரு வேலை திட்டம் ஒன்று கட்டாயமாக இந்த மனித பரம்பரையை பொறுத்தவரையில் காணப்பட வேண்டும். தற்காலிக திருமணத்தில் அது சாத்தியம் இல்லை. அது கொஞ்ச நேரம், 2-3 மாதம், ஒரு வருஷம், சில நாட்கள், இப்படித்தான் தற்காலிக திருமணம் இருக்கும். அப்போ பிள்ளைகள் பெற்றுக்கொள்வதோ அதனை பயிற்றுவிப்பதோ அதனை வளர்ப்பதோ அந்த குறிப்பிட்ட பெற்றோரோட பொறுப்பாக, அதாவது திருமணம் அந்த தற்காலிக திருமணத்தை செய்த அந்த வாப்பட பொறுப்பாக அது இருக்க மாட்டாது. அவர் திருமணத்தை குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு அளவுதான் செய்வார், பிறகு விட்டுட்டு போயிடுவார். அப்ப எனவே அந்த நேரத்தில் இந்த குறிப்பிட்ட மனித பரம்பரை தொடர் அவர்களை பயிற்றுவித்தல் அந்த அந்த இலக்கு இல்லாமல் போகும். ரெண்டாவது, இந்த சூரத்து ரூம்ல பாருங்கோ, அதுல அல்லாஹு தாலா லிதஸ்குனு இலைஹா, அந்த பெண்களிடத்தில் அமைதி காண்பதற்காக அவர்களுக்கு மத்தியில் மவத்தத்தன் ஒரு ரஹ்மா, அன்பையும் இரக்கத்தையும் அல்லாஹு தாலா ஏற்படுத்தியிருக்கிறான். அப்ப எனவே அந்த கணவன் மனைவிக்கிடையில் இருக்கிற அன்பு, இரக்கம், அமைதி காணுதல், இந்த எந்த விஷயமுமே இந்த தற்காலிக திருமணத்தின் ஊடாக நிறைவேறுவது இல்லை என்பது மிகவும் தெளிவான உண்மை. நான் அதை விளங்கப்படுத்தி சொல்ல தேவையில்லைன்னு நினைக்கிறேன். எனவே அந்த வகையில் தான் அல்லாஹு தாலா இதை ஒரு தற்காலிகமான ஒரு ஒழுங்காக அமைத்தானே தவிர, அல்லது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய அனுமதிக்கு ஏற்ப ஒரு தற்காலிக ஒழுங்காக அமைத்ததை தவிர இது ஒரு நிரந்தர ஒழுங்காக ஆக்கவில்லை என்று நாங்கள் காட்டுறோம். இப்போ இன்னொரு விஷயத்துக்கு இந்த மக்காசத்தில் இன்னொரு பகுதிக்கு வருவோம். அதாவது மக்காசில் இன்னொரு பகுதி, இமாம்கள் மக்காசித்தை வழங்கப்படுத்துகிற இமாம்கள் சொல்ற இன்னொரு பகுதி என்னென்னா, மஆலாத், எந்த ஒரு சட்டத்தையும் நடைமுறைக்கு கொண்டு வரும்போது அதன் எதிர்கால விளைவுகள் எவ்வாறு அமையும், அதை மஆலாத்துன்னு சொல்லுவோம். அதனுடைய எதிர்கால விளைவுகள் எவ்வாறு அமைய வேண்டும் என்று பார்க்க வேண்டும். இப்போ உதாரணமாக நாங்கள் தற்காலிக திருமணத்தை அனுமதித்தால் நாங்கள் வாழ்கிற இந்த காலப்பிரிவில் என்ன நடக்கும்னா, அதற்கான ஒழுங்குகள் எல்லாம் செய்ய வேண்டி வந்துடும். நகரங்களில், நாடுகளில், பல இடங்களில் அதற்கான விடுதிகள் அமைக்க வேண்டி வரும். அது கிட்டத்தட்ட விபச்சார விடுதிகள் போன்று இயங்கும். திரும்ப திரும்ப அந்த நிறைய இளைஞர்கள் இந்த தற்காலிக திருமணத்தை விரும்பி ஏற்பார்கள். எந்த பொறுப்புகளும் கஷ்டங்களும் இல்லை, கொஞ்ச காலத்துக்கு 2 மாதத்துக்கு 1 வருஷத்துக்கு முடிச்சுட்டு அப்படியே விட்டுட்டு போயிடலாம் என்ற இந்த மாதிரியான ஒழுங்குகளுக்கு வரக்கூடிய நிலைமைகள் வரலாம். எனவே அந்த பெண்களை மாறி மாறி அனுபவிக்கின்ற அந்த அந்த ஒரு வகையான மனத்தூண்டுதல் உருவாக்குவதாகவும் இந்த தற்காலிக திருமணம் இடம் கொடுத்து விடும். ஆனால் இங்கே எல்லாருக்கும் தெரியும், வியாபாரத்துக்காக, தொழிலுக்காக, கல்விக்காக இப்படி வெளிநாடுகளுக்கும் தூர பிரதேசங்களுக்கு செல்பவர்களும் இருக்கிறார்கள், அதில் சந்தேகம் இல்லை. ஆனால் அதற்காக வேண்டியும் நாங்கள் இதை அனுமதிக்கிறது நான் ஏற்கனவே சொன்ன மோசமான விளைவுகளை உருவாக்கிவிடக்கூடும். எனவே என்ன செய்ய வேண்டும் என்றால், இப்படி தூர பயணம் செய்பவர்கள் அல்லது வெளிநாடு செல்பவர்கள் அல்லது படிப்பதற்கு வியாபாரத்துக்கு ஊரை விட்டு தூர பகுதியில் வாழ்பவர்கள் அதை ஒழுங்குபடுத்தி கொள்ள வேண்டும். அதற்கான ஒழுங்குகளை செய்து கொள்ள வேண்டும். உதாரணமாக உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹுவோட காலத்தில் யுத்தத்துக்காக செல்பவர்களுக்கு 4 மாதத்துக்கு மேலே அவர்கள் யுத்த காலத்தில் இருக்கக்கூடாது, திரும்பி வந்துட வேணும் என்ற ஒரு சட்டத்தை விதித்தார்கள். இந்த நிலைமையை அவதானிச்சு பெண்களை விட்டு தூரமாக இருக்கிறது நிறைய சிக்கல்கள் உருவாக்கும் என்பதனை அவதானித்து அந்த ஒழுங்குகளை செய்தார்கள். எனவே வெளிநாடுகள் செல்பவர்கள் அல்லது தொழிலுக்கு செல்பவர்கள் இவர்கள் எல்லாரும் இதை மிச்சம் கவனத்தில் கொண்டு தங்களை ஒழுங்குபடுத்தி கொள்ள வேண்டும். அதை எப்படி ஒழுங்குபடுத்தி கொள்றேன்னு சொல்றதை நான் இங்கே விளங்கப்படுத்தலை. ஏனென்றால் அந்த கேள்வி மிச்சம் விரிவாக போயிடும், பதில் மிச்சம் விரிவாக போயிருமன்றதுனால இதுதான் முத்தார திருமணத்தை பொறுத்தவரையில் நாங்கள் விளங்கி இருக்க வேண்டிய பகுதின்னு நான் நினைக்கிறேன். வாக்குதான்.
இஸ்லாம் தொடர்பான உங்கள் கேள்விகள், சந்தேகங்களை நிவர்த்தி செய்து கொள்ள ஒரு சிறந்த சந்தர்ப்பம். நீங்கள் எங்களுக்கு அனுப்பும் கேள்விகளுக்கான தெளிவுகளை கிட்டிய விரைவில் மிஷ்காத் ஆய்வு நிறுவனத்தின் யூடியூப் தளத்தில் அல்லது மிஷ்காத் ஆய்வு நிறுவனத்தின் ஃபேஸ்புக் பக்கத்தினூடாக உஸ்தாத் மன்சூர் அவர்களால் வீடியோ பதிவு மூலமாக வழங்கப்படும். நீங்கள் உங்கள் கேள்விகளை வாட்ஸ்அப் மூலம் வாய்ஸ் நோட்டாகவோ அல்லது எழுத்து மூலமாகவோ எமக்கு அனுப்பி வையுங்கள். நீங்கள் கேள்விகளை அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் இலக்கம் 0777891344. Mishkath ஆய்வு நிறுவனம், ஆய்வு ரீதியான அறிவு கலாச்சாரத்துடனான பயணத்தை நோக்கி.